எங்களோட காரியாலயம் மிக அமைதியா இருக்குது என்று சொன்னால் அலெக்ஸ் இன்றைக்கு வேலைக்கு வரையலை என்று அர்த்தம். ஏனென்று சொன்னால் அலெக்ஸ் ஒரு அவ்வளவு கொண்டாட்டமான ஒரு சுறுசுறுப்பான ஒரு மனிதர். எப்பயுமே பார்த்தால் ஒரு ஒரு சந்தோஷத்தோட எப்பயுமே சிரிச்சு கொண்டு எல்லாரோடையும் பேசிக்கொண்டு திரிகிற ஒரு நபர். என்னுடைய மிக நெருக்கமான நண்பரும் கூட. கடந்த வாரம் நான் அலுவலகத்துக்கு போன நேரத்தில், அதாவது விடுமுறை முடிந்து வந்து அலுவலகத்துக்கு முதல் தடவையாக போன நேரத்தில் அலெக்ஸை காணையில் ஆஃபீஸில். அப்ப அவருக்கு தெரிந்த அவருடைய திணைக்களத்தை சேர்ந்த ஆட்கள்கிட்ட போய் அலெக்ஸ் எங்க என்று கேட்ட நேரத்தில் அவங்க சொன்ன விஷயம், அலெக்ஸ் வந்து மெடிக்கல் லீவில் இருக்கிறார். இப்போ எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நான் ஒரு டெக்ஸ்ட் அனுப்பினான், என்ன நடந்தது, சுகமா இருக்கிறியான்னு கேட்ட நேரத்தில் ஒரு வேர்டில் ரிப்ளை வந்தது, I am fine. சரி என்று போட்டு நான் அதை விட்டுட்டேன். பிறகு இரண்டு நாட்களுக்கு முதல் அவர் ஆஃபீஸுக்கு முதல் தடவையாக வந்தார். அப்போ அவரை சந்திச்சு உன்னோட கொஞ்சம் பேசணும் என்று கூட்டி கொண்டு போய் அவர்கிட்ட கேட்டேன் நான், are you all right, என்ன நடந்தது எனக்கு தெரியலையே, சுகமா இருக்கிறியா என்று கேட்ட நேரத்தில் அவர் சொன்ன விஷயம், ஓமம், கடந்த ஒரு மாதமாக நான் வந்து லீவில் இருக்கிறேன், மெடிக்கல் லீவ். நான் கேட்டேன், என்ன பிரச்சனை என்று தெரிஞ்சு கொள்ளலாமா, உனக்கு விருப்பம் என்றால் அதை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னார். அந்த நேரத்தில் அலெக்ஸ் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு மாதம் கவுன்சிலிங் அல்லது தெரப்பி செய்து கொண்டிருக்கிறேன், அதால தான் வர முடியாமல் போனது. இப்போ எனக்கு மிக ஆச்சரியம், கவுன்சிலிங் என்னத்துக்கு கவுன்சிலிங் என்று கேட்ட நேரத்தில் அவர் சொன்ன ஒரு விஷயம் டிப்ரெஷன். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. அதாவது எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு புன்னகையோடு, ஒரு சிரிப்போடு எல்லாரையும் கலகல என்று வச்சு கொண்டிருக்கிற ஒரு நபர் எப்படி டிப்ரெஷன் என்ற ஒரு பிடிக்குள்ள போக முடியும் என்று எனக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. ஆனாலும் on the other side எங்க எல்லாருக்கும் தெரியும், டிப்ரெஷன் என்றது ஒரு பூதம், அதற்கு உருவம் இல்லை. எப்ப அது வந்து எங்களை தாக்கும் என்றும் எங்களுக்கு தெரியாது, அல்லது எங்களுக்குள்ளேயே அது இருக்கிறதா என்று கூட எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அது வளர்ந்து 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 ஒரு கட்டத்துக்கு பெருசாக வார நேரத்தில் தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் டிப்ரெஷனுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அதே நேரத்தில் இது இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தையும் எனக்கு கொடுத்தது, அல்லது ஒரு ரீகன்ஃபர்மேஷன். என்னென்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது, எப்போதுமே சிரித்து கொண்டு எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் மனிதர்களை பார்த்து நாங்கள் ஒரே சொல்ற ஒரு விஷயம், ஆ உனக்கு என்னடாப்பா எப்பயுமே சந்தோஷமா இருக்க, உனக்கு ஒரு பிரச்சனைகளும் இல்லை என்று சொல்லி. அந்த சிரிப்புக்கு, அந்த மகிழ்ச்சிக்கு, அந்த சந்தோஷத்துக்கு பின்னாலேயும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷன் அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குதுன்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்றது இல்லை. அலெக்ஸினுடைய விஷயம் எனக்கு அதை திரும்பவும் உறுதிப்படுத்தியது. நாங்கள் அவருடைய சிரிப்பை, அவருடைய சந்தோஷத்தை, அவருடைய கலகலப்பை வைத்துக் கொண்டு அவர்களுக்குள் பிரச்சனை இல்லை, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றது ஒரு தவறான புரிதல். சரி, இப்ப நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே அமர்ந்திருந்து பேசிக்கொண்டிருக்க நேரத்தில் எனக்கு அவரிடம் கேட்க வேண்டும் என்று ஒரே ஒரு கேள்வி மட்டும் வாய் வரை வந்து துடிச்சு கொண்டே இருந்தது. அப்ப நான் அலெக்ஸ்ட கேட்டேன், Alex, if you don't mind, நான் உன்னிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாமா என்று கேட்ட நேரத்தில் அவன் சொன்னான், ஓகே நீ கேளு. அப்ப நான் அவன்கிட்ட கேட்டேன், இந்த இந்த கவுன்சிலிங், இந்த ஒரு மாத கவுன்சிலிங் அல்லது தெரப்பி, இதுல இருந்து நீ கற்றுக்கொண்ட மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன என்றதை எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டேன். அதுக்கு அவன் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், don't hold anything for so long. மறுபடியும் சொல்றேன், don't hold anything for so long. அதாவது என்னன்னு சொன்னால், எந்த ஒரு பிரச்சனையையும் உங்களுக்குள்ள நீண்ட காலம் வைத்திருக்காதீர்கள் என்றதுதான் நான் இந்த ஒரு மாச சிகிச்சையின் மூலம் கற்றுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான வாழ்க்கை பாடம் என்று சொன்னார். அப்போது எனக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதை ஞாபகத்துக்கு வந்தது. அதை அலெக்ஸ்ட சொன்னேன் நான். ஒரு உளவியல் பேராசிரியர் தன்னுடைய வகுப்புல பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அன்றைய நாள் அவர் பாடத்துக்கு வந்து மேசையில இருந்த தண்ணி நிறைய இருந்த ஒரு கிளாஸை கையில எடுத்து தன் மாணவர்கள்ட்ட கேட்கிறார், இந்த கிளாஸ், இந்த தண்ணி எவ்வளவு நிறை என்றதை உங்களால சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அதுக்கு பின்னால இருந்த ஒரு மாணவர் சொல்றார், இது முன்னூறு கிராம்ஸ் இருக்கும் சார். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு மாணவர் சொல்றார், இது இல்ல, ஒரு seven hundred and fifty grams இருக்கும் சார். அதுக்கு பிறகு முன்னால இருக்கிற ஒரு மாணவி சொல்றா, இல்ல சார், இது எப்படியுமே வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் என்று சொல்றா. அதுக்கு அந்த பேராசிரியர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னால், இப்ப இந்த கிளாஸை நான் கையில தூக்கி வச்சு கொண்டிருக்கிறேன், இப்ப எனக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை இந்த கிளாஸ் எவ்வளவு நிறை என்பது அல்ல, இந்த கிளாஸை நான் எவ்வளவு நேரம் கையில தூக்கி வச்சு கொண்டு இருக்க போறேன், தாங்கி கொண்டு இருக்க போறேன் என்றதுதான் எனக்கு இங்க இருக்கிற பிரச்சனை. அதுக்கு பிறகு அவர் கற்பித்த பாடம் அதுதான். என்னன்னு சொன்னால், உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ், உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், உங்களுக்குள்ள இருக்கிற கவலைகளை நீண்ட காலம் உங்களுக்குள்ள வச்சு கொள்ளாதீங்க. ஏனென்று சொன்னால் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் அல்லது அந்த கவலை அல்லது அந்த துயரம் எவ்வளவு வலியது என்றது மிக முக்கியமான விஷயம் இல்லை இங்கே. ஆனால் அதை எவ்வளவு காலம் உங்களுக்குள்ள வச்சு கொண்டு இருக்க போறீங்க, எவ்வளவு காலம் அதை உங்களோட தலைக்குள்ளேயே கொண்டு திரிய போறீங்க, எவ்வளவு காலம் அதை பற்றியே யோசிச்சு கொண்டு இருக்க போறீங்க என்றதுதான் இங்க மிக மிக ஆபத்தான விஷயம் என்று சொன்னார். ஆகவே இந்த பேராசிரியர் அன்றைக்கு சொல்லி கொடுத்த அந்த விஷயம், நான் நினைக்கிறேன் அதே விஷயத்தை தான் அலெக்ஸும் இன்றைக்கு என்னட்ட சொன்னார். ஆகவே இதிலிருந்து நான் எடுத்துக்கொள்ற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், don't hold anything so long. எதையுமே எங்களுக்குள்ள நீண்ட காலம் வைத்திருக்கிற பொழுது அது மிக மிக ஆபத்தான ஒரு விஷயமாக எங்களுக்குள்ள வரும். திரும்பவும் சொல்றேன், எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, எங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ், எங்களுக்குள்ள இருக்கிற வருத்தங்கள் எவ்வளவு சீரியஸானவை அல்லது எவ்வளவு தீவிரமானவை என்பது முக்கியம் அல்ல. என்ன முக்கியம் என்று சொன்னால் அதை எவ்வளவு காலம் எங்களுக்குள்ள வச்சு கொண்டிருக்க போறோம், அதுதான் மிக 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 ஆபத்தான விஷயம்.